வைத்த ஒரு வட்ட நிலா குளிர் புன்னகையில் என்னைத் தொட்ட நிலா. பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா குளிர் புன்னகையில் என்னைத் தொட்ட நிலா. என் மனதில் அம்பு விட்ட நிலா இது எட்ட நின்று என்னை சுட்ட நிலா. வாழ்நாள் தோறும் தினந்தான் காதோறும் பாடல் கூறும். பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா குளிர் புன்னகையில் என்னைத் தொட்ட நிலா. என் மனதில் அம்பு விட்ட நிலா இது எட்ட நின்று என்னை சுட்ட நிலா.